குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய் ஆறு பதினொன்றுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் கேது, சூரியன், புதன். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. ஸோ இது நல்ல விஷயமா சார் புதன் பலமாகிறது அப்படின்னா? உங்கள் ராசி அதிபதி பலமாகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ராசி அதிபதி லக்னாதிபதி பலம் பெறாத ஜாதகம் பெரிய முன்னேற்றத்தை காணாது அப்படின்னு. ஸோ அந்த அடிப்படையில் கோச்சாரத்தில் அந்த கிரகம் பலமானாலும் பலம்தான் இல்லையா? அப்போது ராசி அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் நல்லது தான். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவுமே பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும் நல்லது தான். எப்பவுமே மிதுன லக்னத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க அப்படின்னா, மிதுன ராசியில் பிறந்துட்டீங்க அப்படின்னா, புதன், சுக்கிரன், சனி இந்த மூணு மூவரும் தொடர்பு பெற்றுக்கொள்வதோ அல்லது மூ மூவருமே பலம் பெறுவதோ கண்டிப்பாக அது நல்ல ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தும். திரிகோணாதிபதிகள் மூணு பேருமே. ஸோ அப்படி பார்க்கும்போது மூன்று கிரகங்களுமே பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, மூன்று திரிகோணங்களும் பலமாகுது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். முதல்ல ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நகர்வு அப்படின்னா குரு பகவானினுடைய வக்ரகாலம் ஆரம்பம் இந்த மாதத்தில் தான். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த குரு பகவான் வக்ரமாக ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அந்த குரு வக்ரமாக தான் இருக்கும்.
இந்த குரு வக்ரமாகிறதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்க போகுது, நிறைய நன்மைகள் இருக்குது. பன்னிரெண்டாம் இடத்து குரு வக்ரம் பெறுறது அப்படிங்கிறது இது என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். பார்த்துட்டிங்கன்னா அந்த குரு வக்ரம் ஒன்பது பத்து ஆரம்பிக்குது, நாலு மாதம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்தபடியாக புதன் உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பலம் பெற்ற புதன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் காதல் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அங்கே இருக்கலாமா, ஒன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கலாமா, நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கானா இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஓ தாராளமாக இருக்கலாம். அங்கே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ரொம்ப சூப்பரான நகர்வு தான் இது. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். இரண்டாவதாக சுக்கிர பகவான் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்ரு ஸ்தானத்திற்கு ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது சுக்கிரன் விருட்சகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டுட்டா நிறைய விஷயங்களில் ஃபேவராகவும் சின்ன சின்ன விஷயங்களை இடைஞ்சலையும் கொடுக்குது. என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்தது ரொம்ப முக்கியமான கிரகம் சூரியன். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. அவர் வந்து நான்காம் இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்தார். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் ஐந்தில் நீசமாகுது. இப்போ சூரியன் ஐந்தாம் இடத்துல பலம் இழக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக செவ்வாய் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளே இருந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துட்டு இருந்த செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான கடக ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். கடகத்தில் செவ்வாய் நீசம். ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் நீசம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது, ஆனால் நீசமாகிறதுனால சின்ன தொந்தரவுகளும் உண்டு. என்னங்கிறத தெளிவாக பார்ப்போம். கடைசியாக இந்த மாத இறுதியில் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடமான விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். புதன் விருச்சிகத்துக்கு போகிறது இந்த மாத கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நடக்குது. அதோட எஃபெக்ட் அடுத்த மாதம் தான் தெரியும். ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறதில்ல. ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறார். இந்த மாதத்தில் முதல் பத்து நாட்கள் கழித்து ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறார். ஆல்மோஸ்ட் இந்த மாதம் புதனுடைய நகர்வு உங்களுக்கு ஏகபோகமாக சாதகமாக தான் இருக்குது, பயப்பட வேண்டாம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதல்ல புதன் பகவான், உங்களுடைய ராசி அதிபதி புதன். நீங்கள் யார், நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுடைய செயல்பாடு என்ன, நீங்கள் உங்களுடைய நடத்தை என்ன, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, எதை செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது புதன். அந்த புதன் பகவான் முதல் பத்து நாட்களுக்கு ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கார்.
இப்போது இந்த காலகட்டம் என்னென்னவெல்லாம் செய்யலான்னா, வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமாக எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்குண்டான அற்புதமான காலகட்டம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்குண்டான வழிகளை தேடக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். உங்களை யாரெல்லாம் தப்புன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி நல்லபடியாக நான் செய்கிறது சரி, என்னோடய திறமை இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பொட்டென்ஷியல் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய அமைப்பில் நம்ம நடந்துக்கிடுவோம். உங்களுக்குன்னு உண்டான, உங்களுடைய திறமைக்குன்னு உண்டான பெயர், புகழ், அந்தஸ்து தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த புதன் ஏற்படுத்தி தந்துடுவார். நாலாம் இடத்து புதன். தாயார் மீது அளவு கடந்த பாசம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து சேர்க்கை வேணும், நகை ஆபரணங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அதன் மீது ஆர்வம் அதிகரிக்கும். சில நபர்களுக்கு மட்டும் இந்த இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் ஏதாவது ஆயிடுமோ, சும்மா கேஸ்ட்ரிக் பிடிச்சாலுமே அது ஹார்ட் அட்டாக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம், இடம் புரியாத பயம், எந்நேரமும் அதைவே நினச்சிட்டு இருக்கிறதுனால மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளும் உண்டு முதல் பத்து நாட்களுக்கு. ஆனால் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் துலா ராசிக்குள்ள. இப்போ துலா ராசியில் புதன் இருக்கிறது அப்படிங்கிறது காதல் மலரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். பருவ வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குழந்தைகளுக்கு நல்ல நினைவாற்றல், படிப்பு அப்படிங்கிறதுல நல்ல ஆர்வம், அதே போல் விளையாட்டுலேயே ஆர்வம் இருக்கும், நல்ல நினைவாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. குல தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்து போகும். சில நபர்களுக்கு, சில நபர்கள் இல்லை, நிறைய பேருக்கு கண்டிப்பாக கனவுல குலதெய்வம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே. அப்போது குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் தேடி போய் அந்த தெய்வத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைக்காக முழு மனதோடு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சிக்கான ஒரு முதல் வெற்றி இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பத்தாம் தேதிக்கு மேலே குழந்தை பிறப்பில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தது, உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியமும் படிப்படியாக முன்னேற்றம் அடையும். நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர், நல்ல சத்தான உணவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. சிம்பிளாக உடம்பு அப்படிங்கிறது மனசு சம்மந்தப்பட்ட விஷயந்தான். கேட்டால் மனசு எந்த அளவுக்கு சந்தோஷமாக, எந்த அளவுக்கு திருப்தியாக, எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு உடம்பும் நல்லபடியாகவே இருக்கும். அப்போது இந்த மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத புதன் உங்களுக்கு காட்டி கொடுத்துருவார். இதெல்லாம் பண்ணால் நீ நல்லா இருப்ப, மனசு ஃப்ரீயாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறத புதன் காட்டி கொடுப்பாரு. இப்போ மனசு உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உடம்பும் உடலில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளும் சரியாகும்.
எல்லா நோய்களுக்கும் காரணம் மனம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறது இப்போ தான் சமீபமாக சயின்ஸ்லாம் ஒத்துக்குது. முன்னாடியே மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது மனசை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் செய்வார். ரொம்ப ரொம்ப துல்லியமான கால்குலேஷன் இருக்கும் உங்ககிட்ட. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக இருப்பீங்க. உங்கள் மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை கூட செய்ய மாட்டீங்க. இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யார் வேணாலும் உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டு உங்கள்கிட்ட ஐடியா கேட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐடியா பக்காவாக அவங்களுக்கு மேட்ச் ஆகிடும். அவங்கள க்ரோத் பண்ணுறதுக்கு உண்டான வேலை நடக்கும். ஃப்ரீயாக யாருக்கும் அட்வைஸ் சொல்லாதீங்க, கேட்டால் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பேச்சுக்கு அவ்வளவு மதிப்பு அங்கே கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மிதுன ராசியாக இருக்கலாம், நீங்கள் பே கேட்குறவங்க வேறு என்ன ராசியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மிதுன ராசிக்கிட்ட இந்த காலகட்டம் அட்வைஸ் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மிதுனம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்க போகுது இருபதாம் தேதி பத்தாம் தேதிக்கு மேலே. ஓகே, அந்த புதன் இந்த மாத இறுதியில் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்துல புதன் என்ன பண்ணுவார் அப்படின்னா சின்ன சின்ன தொந்தரவுகள், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார். கடனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தால் மாத இறுதியில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதை அடுத்த மாதம் தான் அதோட எஃபர்ட் கிடைக்கும். நம்ம அடுத்த மாதம் நவம்பரில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால பன்னெண்டாம் தேதிக்கு மேலே குழந்தைகளுக்கு உடல் நல தொந்தரவுகள் ஏற்படும். கொஞ்சம் அவங்களுக்கு சரியான உணவுப் பொருட்களை கொடுக்கணும். ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. உணவு நல்லா சாப்பிட்றாங்களா என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அதே போல் குழந்தைகளுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தைக்கு வே வேலை இல்லாமல் இருக்குது சார், என் பையன் இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசாச்சு சார், லட்சக்கணக்கில் ப பணம் போட்டு செலவு பண்ணி படிக்க வச்சேன், இது வரைக்கும் வேலைக்கு போகல அப்படின்னா அந்த குழந்தைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போதும். உங்களுக்கு யூரினல் சம்மந்தமான தொந்தரவுகளும் அடிவயிறு சம்மந்தமான தொந்தரவுகளும், தொந்தரவு அப்படின்னா வந்து ஒரு பயம், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, அங்கே ஏதாவது தொந்தரவு இருக்கும், அப்நார்மலாக யூரின் வருது அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கொஞ்சம் சரிப்படுத்திக்குவாங்க அந்த விஷயத்தை. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் கொஞ்சம் அலைச்சல் உண்டாகும். ஆனால் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்வீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆத்மார்த்தமாக எனக்கு இதுதான் பிடிக்குது, நான் இப்படி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஸ்டைலில் உங்களுடைய வேலைகளை செய்ய போகிறீங்க. மற்றவர்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறத பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது. வேலையில் திருப்தியாக இருக்க போகிறீங்க. வேலையிலிருந்து வந்த தொந்தரவுகள் நீங்க போகுது. என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சலுமே வந்து பெண் நண்பர்களால் தான் வரும், பெண்களால் தான் அலைச்சல் வரும், ஆண்களால் தொந்தரவு இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் பெண்ணால் தான் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகும். பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. சில நேரங்களில் நண்பராக இருந்த ஒரு பெண் எதிரியாக மாறிவிடுவார்கள். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ பெண்களிடம் கவனம் வேண்டும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் மூன்றாம் அதிபதி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நாலாம் இடத்துல சூரியன் இருக்க வரைக்கும் ஒன்றும் தொந்தரவுகள் இல்லை. மூன்று கூடிய நான்காம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நன்மை தான். எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு. உங்களுடைய முயற்சியை, உங்களுடைய திறமையை மற்றவர்கள் போற்றி பாராட்டும் அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். உள்ளுக்குள்ளேயே திறமையை வச்சுட்டு இருந்தால் எப்படி வெளிக்காட்டணும் இல்லையா? அந்த வெளிப்படுத்துதலுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லுது முதல் பதினேழு நாட்களுக்கு. ஆனால் அதன் பின்பு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அந்த சூரியன் பயிற்சி ஆகிறாரு. தேவைப்படக்கூடிய நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கெல்லாம் ரிசல்ட் கிடைச்சிருக்கும். இந்த பதினாலாம் தேதிக்கு மேலே பதினேழாம் தேதிக்கு மேலே ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்க, புதுசாக ஏதாவது மாற்றங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான அந்த எஃபோர்ட்டுக்கு உண்டான ரிசல்ட்டு நல்லபடியாக கிடைக்காது, அது தாமதமாகும், அது சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது இந்த மூன்றாம் அதிபதி நீசம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால சகோதரத்துக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள், மோதிரம், வளையல், காதில் மாட்டக்கூடிய ஜிமிக்கி கம்மல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தொலைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தால் கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கோங்க. அதே போல் அந்த A T M card, credit card, debit card, Aadhaar, PAN இந்த மாதிரி ஒரு ப்ரூஃபாக இருக்கிறது, ஒரு பண பரிவர்த்தனை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து செக் பவுன்ஸ் ஆகிறது இந்த மாதிரி ஒரு விஷயங்களெல்லாம் உண்டு. அப்போது இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே நான் சொன்ன சில விஷயங்களுக்குள்ளே கொஞ்சம் கவனமாக இருங்க. மொபைலில் ஸ்க்ராட்ச் கார்டு போகிறது, ஏதாவது அது அடிபடுறது, மொபைலை மிஸ் பண்ணிடுறது, தவறி கீழே விட்டுறது, ஓவர் சார்ஜ் பண்ணி அது ஏதாவது ஆகிறது, இந்த மாதிரி ஒரு மால் ஃபங்க்ஷனிங் மொபைலில் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்து யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக இருந்துட்டால் போதுமானது. சகோதர உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். உங்களுடைய பார்வையில் உங்களுடைய அந்த சகோதர உறவு அப்படிங்கிறது வந்து ஒரு குவாலிட்டி இல்லாமல் இருக்கோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த மாத இறுதியில் கொடுத்துரும்.
ஓகே, அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா ஆறு பதினொன்றுக்கு அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறாரு. நல்ல விஷயந்தான். எல்லா விதத்துலையும் தைரியத்தையே தன்னம்பிக்கை கொடுப்பார். எவ்வளவு போட்டி பொறாமைகள் நம்மளை தேடி வந்தாலும் இறுதியில் அதை ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே இருந்தது. ஆனால் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பயிற்சி ஆகும்போது அங்கே நீசமாகுது. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நாளைக்கு வேணும்னு சொல்லி இன்றே பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்குண்டான வழியை பாருங்கள். கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் மாத இறுதியில் உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. நண்பர்கள் மூலமாக, மூத்த சகோதரத்தின் மூலமாக உதவிகள் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கும். ஆனால் அது உங்களுக்கு போதுமான அளவில் இருக்காது. பத்து லட்சம் வேணுங்கிற இடத்துல பத்தாயிரம் கிடைச்சா எப்படி, அது பத்தாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. பேச்சில் கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. எந்த விஷயத்துக்கு கோவப்படணுமோ அந்த விஷயத்துக்கு கோவப்படணும். எல்லா விஷயத்துக்கும் உப்பு புளி இல்லாத விஷயங்களுக்கு கோவப்பட்டுட்டு குடும்பத்துக்குள்ளே சண்டையை வளர்த்துக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. இருபதாம் தேதிக்கு மேலே மாத இறுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பேச்சுங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ இதுதான் இந்த மாதங்களில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களாக இருக்குது. இப்போ இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான தீர்வு ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமானுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. துளசி வைங்க, துளசி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த தேதி அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.